அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் வல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல்ல குஃபுவன் அஹத். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையவனுமான அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனது உரையை தொடங்குகிறேன். இந்த அருமையான காலை பொழுது எனக்கு கொடுத்த இறைவனுக்கு மிகவும் நன்றி. எல்லாருக்கும் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். எனக்கு கொடுத்த தலைப்பு என்னன்னா, நானே தான் பாப்பா சொன்னார், நானே எடுத்துக்கிட்டேன். எனக்கு இஸ்லாத்தில் எனக்கு பிடித்த விஷயங்கள், இஸ்லாத்தில் எனக்கு பிடித்த விஷயங்கள்னா, ஏன் வந்து இது இஸ்லாத்தில் எது என்னென்னா எல்லாம் வந்து ரொம்ப மிகவும் பிடித்த விஷயங்கள்னா, அதாவது இந்தியன் கான்ஸ்டியூஷனில் இருக்கும் லிபர்ட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி அண்ட் ஈக்குவாலிட்டி அப்படின்னா சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இது அத்தனையும் இஸ்லாத்தில் இருக்குது. இது வந்து இவங்க 1950ல் தான் இது பண்ணுறாங்க. ஆனால் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை வந்து நம்ம கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து திருக்குர்ஆன் மூலியமாக அருளப்பட்டுட்டார். லிபர்ட்டி, சுதந்திரம். சுதந்திரம்னா மற்றவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, வெஸ்டர்ன் கல்ச்சரில் ட்ரெஸ் போடுறது அதெல்லாம் இல்லை. சுதந்திரம்னா சுதந்திரமாக சிந்திக்கிறது, கல்வி எல்லாமே. அப்புறம் ஃப்ரெட்டர்னிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டினா சகோதரத்துவம். அப்புறம் சமத்துவம், சகோதரத்துவம். சமத்துவம்னா நம்ம தொழுகை நேரத்தில் வந்து எல்லோரோட தோளோட தோள் ஒன்றாகி கால் வந்து டச் பண்ணி இது பண்ணி அதான் எல்லா பள்ளிவாசலில் எல்லாரும் ஒரே நிலையில் சமமாக நின்று தொழுகிறதா அதான் சமத்துவம். அப்புறம் இப்போ எந்த ஒரு யாராக இருந்தாலும், தொழிலாளியாக இருந்தாலும், முதலாளியாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் ஒரே இருந்து பார்த்த பாகுபாடு இல்லாமல் தொழுகிறது தான் அது சமத்துவம், அந்த சகோதரத்துவம். இப்போது இஸ்லாத்தில் எனக்கு மிகவும் பிடித்த விஷயம்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு எனக்கு நானே அநியாயம் செய்துட்டு இருக்கும்போது என்னோடய பேர் வந்து பார்த்திபன். இப்போதைக்கு நான் இஸ்லாத்தை தழுவுனதுக்கப்புறம் என்னோடய பேர் வந்து முகமது ஃபரீத். நாங்கள் எங்கள் ஊர் பக்கத்துலேயே நாங்கள் வேறு ஏதாவது கோயிலுக்கே ஏதாவது போனோம்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன ஆளுங்க அப்படி தான் கேட்பாங்க. என்ன ஆளுங்கன்னு கேட்பாங்க. அப்புறம் நீங்கள் என்ன குலதெய்வம் கும்பிட்றீங்கன்னு கேட்பாங்க. அதுலேயே என்னோடய ஜாதியை கண்டுபிடிச்சிருவாங்க. பெருசாக நான் வந்து ஜாதியை சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. என்ன குலதெய்வம், நீங்கள் எந்த தெருவுன்னு சொன்னாலே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க இந்த ஊரில் அப்படின்னா. ஆனால் இங்கே வந்து நான் போன ஜும்மா நாளில் 2 ஃபாரினர்ஸ் வந்தாங்க. ஏதாச்சும் எங்கே வேர் இஸ் மாஸ்க்குன்னு கேட்டாங்க. அப்புறம் பாங்கு சத்தம் கேட்டுச்சு, அவங்க போனாங்க. ஜும்மா நாளில் லுகர் தொழுகைக்கு போனாங்க. அவங்க பாட்டா தொழுதுட்டு இருக்கிறாங்க. யாரும் எதுவுமே கேட்கல. அவங்க எந்த கண்ட்ரின்னு கூட எனக்கு தெரியாது. அப்போ என் பார்த்தா என் பக்கத்தில் ரெண்டு தான் தொழுகிட்டு இருக்காங்க. அதை தான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நான் கூட ஃபஸ்ட் நினச்சேன், என் தொழுகை வந்து தமிழ் நடத்தினா என்ன அப்படின்னு. அப்புறம் இந்த விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, ஓ, தமிழில் நடத்தினா இப்போ வந்து எந்த அகில உலகத்துக்கான இதுதான் அல்லாஹ், ஒரே கடவுள் அப்படிங்கும்போது எப்படி ஃபாரினர்ஸ் வந்து இது பண்ண முடியும்? அப்புறம் இந்த விஷயத்தை நான் நேரடியாக பார்த்ததுக்கப்புறம் நான் முழுமையாக உணர்ந்துட்டேன். இப்போ நான் தமிழில் வந்து அந்த உரையை வந்து வேணால் தமிழில் விளக்கம் சொல்லுவாங்க இமாமோட ஒரு. ஆனால் தொழுகை வந்து கண்டிப்பாக அரபில் தான் இருக்கணும். ஏன்னா அரபில் இருந்தால் மட்டும்தான் எந்த கண்ட்ரிலேருந்து அவங்க வந்தாலும், இல்லை அட்லீஸ்ட் அவங்க பாங்கு சத்தம் கேட்டால் அவங்க உடனே அந்த அந்த தேசத்தை மாஸ்க் இருக்குது, அவங்க அந்த டைம் பார்த்து எந்த டைம்னு பார்த்து அவங்க தொழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அது எனக்கு ரொம்ப இன்னும் அட்ராக்ட் ஆகி இதாயிடுச்சு. அப்புறம் வந்து முஸ்லீமாக அதாவது பிறக்கிற எல்லா ஆண் குழந்தைகளும் கண்டிப்பாக விருத்த சேதனம் செய்யணும்னு சொல்கிறாங்க. அந்த விருத்த சேதனம் ஏதோ மற்ற இந்துக்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, ஏதோ ஒரு பாவம் செஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த விருத்த சேதனம் செய்யறதுனால வந்து ஃபினைல் கேன்சரு, அந்த சில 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 3 விதமான நோய்கள் வந்து அவங்களுக்கு அந்த விருத்த சேதனம் செஞ்சவங்களுக்கு வரவே வராதுன்னு வந்து மருத்துவர்கள் வந்து சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து நமக்கு இஸ்லாத்தில் சொல்லியிருக்குது. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்குது? 1400 வருஷத்துக்கு முன்னாடி அருளப்படுது. அவங்க இப்போ தான் வந்து இதெல்லாம் வந்து நிரூபிக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் வராது அப்படின்னு. ஆமாம், அப்பயே சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம், அப்புறம் வந்து நான் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் வந்து சொல்லுவாங்க, 5Sன்னு சொல்லுவாங்க. செய்தி, அதான் நல்லவை நீக்கி அல்லவை கொள்க. அதாவதுன்னா அல்லவை நீக்கி நல்லவை கொள்கைன்னா நல்ல பொருளெல்லாம் அந்த இடத்துல வச்சுட்டு ரிஜெக்ஷன் பீஸ் எல்லாம் அவுட் பண்ணிவிடுங்க. அதான் குரான் அதான் சொல்லுது, நன்மையை ஏவி தீவையை தடுத்தல். அதுதான் இது அதுலேருந்தே புரிஞ்சுக்கிட்டேன். சரி, நமக்கு வந்து குரான் தான் இது எல்லாத்துக்கும், இது எல்லா விஞ்ஞானம், அறிவியல், அதை தொழில் தொடங்குவது, வியாபாரம், இண்டஸ்ட்ரி, ஒரு எம்ப்ளாயாக இருந்தாலும் சரி, எம்ப்ளாயராக இருந்தாலும் சரி, என்டர்பிரனராக இருந்தாலும் சரி, ஆண்டர்பிரனராக இருந்தாலும் அவருக்கு வந்து இந்த திருக்குரான் வந்து எல்லா விஷயங்களும் அந்த திருக்குரானில் அருளப்பட்டிருக்குது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது 1400 வருஷங்களுக்கு முன்னாடி அருளப்பட்டிருக்குது. இது முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இலவசமாக கிடைக்கிறது. இதை வந்து இந்த அன்பளிப்பாக அதுக்கு கீழே அந்த கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அப்புறம் வந்து அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஸ்கந்தர் மலையா சிக்கந்தர் தர்காவான்னு ஒரு இது வந்தது. அப்போ திருப்பரங்குன்றம் முருகன் மலையாக இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அங்கே தர்கா இருக்குது, அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட 700 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற பள்ளிவாசல். அது தர்கா, நம்ம தர்கா வழிபாடு இவங்க வந்து இது பண்ணால் கூட அங்கே ஒரு பள்ளிவாசல் இருக்குது, அங்கே தொழுகை நடந்துட்டு இருக்குது. ஆனால் இவங்க வந்து என்ன ஆகுன்னா, முருகன் மலையாக இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ஸ்கந்தருங்கிறது அந்த சமஸ்கிருதம் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனையே. முருகன் மலையாக இருக்கிற வரைக்கும் அந்த பாதையே வேற வேற பாதை. சிக்கந்தர் தர்காவுக்கு போகிற பாதை வேற. ஆனால் முருகன் மலை அங்கே இல்லை, அதுக்கு மேலே காசி விஸ்வநாதர் கோயில் தான் இருக்குது. முருகன் மலை கீழே தான் இருக்குது. ஆனால் இவங்க வந்து திட்டமிட்டு அதை வந்து இது பண்ணுறாங்க. எப்படியாவது வந்து அதை பிரச்சனையை வந்து எல்லாத்தையும் வந்து ஸ்க்ரூ பண்ணி விட்டா இந்துக்களை வந்து ஃபுல்லாக ஸ்க்ரூ பண்ணி விட்றாங்க அங்கே இருக்கு. ஆனால் அங்கே கீழே இருக்கிற இந்துக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பேட்டி கொடுக்குறாங்க, நாங்களும் வந்து முஸ்லீமும் சகோதரத்துவமாக இருக்கோம், நாங்கள் இன்னும் வேணால் அந்த தர்காவுக்கு நாங்கள் ஆடு உள்ளே வந்து பலியிட்டு தர்காவுக்கு படையல் பண்ணுறது நாங்கள் தான் எடுத்துகிட்டே போவோம். ஏதோ கூலிக்காக, அதாவது கூலினா அவங்களுக்கு ஒரு சம்பளம் மாதிரி அங்கேருந்து கீழேருந்து அந்த திருப்பரங்குன்றம் மலையிலேருந்து பிரியும். அந்த ரெண்டு பாதையை பிரியும் போது இவங்க ஆடு கோடு கோழி எல்லாமே எடுத்துகிட்டு போய் இவங்க வந்து இந்துக்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க கூலி இதுக்காக, சம்பளத்துக்காக. இது எல்லாத்தையும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து இந்த சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து புகுத்தி கரெக்டாக இவங்களை ட்விஸ்ட் பண்ணி விட பார்க்குறான். எப்படின்னா பார்த்தீங்களா வந்து இவங்க வந்து உங்கள் இந்த முருகன் மலையை இவங்க வந்து அபகரிக்க பார்க்குறாங்க, பச்சை பெயிண்ட் அடிச்சிட்டாங்க அப்படின்னு. பச்சை பெயிண்ட் தர்கா வந்து மசூதி பச்சையில் தான் இருக்கும். இவங்க என்ன புதுசாக வந்து கான்செப்ட் விடுறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே நல்லா தெளிவாக இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே சகோதரத்துவமாக தான் இருக்கிறோம், வேற ஏதோ சக்திகள் வந்து எங்களை வந்து இயக்க பார்க்குது, அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. அப்புறம் வேற வந்து இன்னொரு விஷயம் வந்து நல்லா பாதுகாக்கணும். எங்கள் உறவினரோட குழந்தைக்கு 6 மாதம் குழந்தைக்கு வந்து நுரையீரல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க. சரி, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க, என்ன பண்ணணும், மருத்துவரை பார்க்கணும், பிரார்த்தனை செய்யணும். இல்லை உடனே ஒரு பூசாரிகிட்ட போகிறாங்க. கோயிலுக்கு போனால் பூசாரி என்ன சொன்னார், எல்லா வெள்ளிக்கிழமையும் நீ வந்து வந்து விளக்கேற்றுமா, விளக்கேற்றிட்டு அப்புறம் எனக்கு கடைசியாக 2 சேவலும் ஒரு ஆடும் பலி கொடு அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு பூசாரி அருள் வந்து சொல்கிறாராம். இது எப்படி வந்து ஒன்றுமே புரியல. அது ஒரு கடவுள் வந்து உன்னை வந்து ஆடு எனக்கு கோழி பலி இல்லைன்னு கேட்டாருன்னா அவர் கடவுளே கிடையாது. நான் எவ்வளவோ சொல்கிறேன், நான் இஸ்லாத்தியமாக நான் தள்ளி, அவங்க வந்து என்னை வந்து தப்பாக நினைக்கிறாங்க. நீ வந்து இப்போ பைத்தியக்கார மாதிரி பேசிகிட்டு இருக்க, உனக்கு அறிவு கிடையாது, படிச்சிருக்கிற அறிவு இல்லை, நீ ஏதோ ஒரு இது போயிட்டு நாங்களாம் வந்து எங்களுக்கெல்லாம் சாமி தான் காப்பாற்றுவோம் அப்படின்னா, அதுக்கு அது சேவலும் ஆடு கேட்குற சாமி என்ன உனக்கு சாமியா? நீ ஆமாம், உன் குழந்தைக்கு மருத்துவ சரியில்லைன்னா நீ பிரார்த்தனை கடவுள்கிட்ட கேளு, மருத்துவ சந்திச்சேன்னா மருத்துவர் ஆலோசனைப்படி அதுக்கு அறுவை சிகிச்சை செய்யணுமா என்ன பண்ணாலும் இஸ்லாத்தில் என்ன சொல்றது, துவா செய்யணும் தவா செய்யணும் அப்படி தான் சொல்லிக்குது. துவானா பிரார்த்தனை, தவானா மருத்துவம், அவ்வளோதான். ஆனால் அதை சொன்னால் அவங்க என்ன வந்து ஏதோ இவன் என்ன இடத்துல போயிட்டான், அவன் பைத்தியக்காரன் ஆகிட்டான், அதாயிட்டான், இது என்னமோ பண்ணி, ஏன்னா நம்ம போகிற பாதை கரெக்டு தான், இது போய் இவங்க என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க. கடைசியில் அவங்களையும் என் பக்கம் தான் இழுக்க பார்ப்பேன் ஒழிய நான் அங்கே போக மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க இவ்வளோ தூரம் 6 மாதம் குழந்தைங்கன்னா பிரச்சனை இருக்குன்னா அது இன்குபேட்டர் இருந்ததுனால அந்த லங்ஸில் வந்து நீர் கோர்த்து அதுக்கு வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அது நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன், இது வந்து பிரச்சனை. அது நீங்கள் வந்து கடவுள்கிட்ட நீங்கள் கேளுங்க, கடவுள் உங்ககிட்ட கேட்டான்னா அவர் எப்படி கடவுள் ஆவார்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கல. சரி அவங்களுக்கு அவ்வளோதான், அவங்க எவ்வளோ சொன்னாலும் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. சரி நம்மளா திருத்தலாம் தான். நான் ஃபஸ்ட்டு நான் முழுமையாக வந்து இதுக்குள்ள வந்து இதை செயல்படுத்தினா மட்டும்தான் அவங்கள புரிய வைக்கணும், புரிய வைக்க முடியும்னு முடிவு பண்ணிட்டேன். இத்துடன் இந்த உரையை எனது முடித்துக் கொள்கிறேன்.